பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம்,
நீ தேவாலயத்துக்குப் போகும்போது.
ரைட் அப்படின்னு எடுத்துங்க. இந்த இடத்துல தேவாலயம் அப்படின்னு சொல்லப்படுறது மூன்று வகை மூன்று வகையான ஆ- ஆலயம். ஒன்று, உன் ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க? உங்கள் பர்சனல் ப்ரேயர். எத்தனை பேர் பர்சனல் ப்ரேயர் பண்ணுறோம்? எத்தனை பேர் தனிப்பட்ட ஜபத்தில் ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? ஒரு ஆள் கை தூக்குது. சரி, அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், உங் அதாவது ரெண்டு மனசுகள் ஒன்றாகும்ல. நம்முடைய ம இருதயமும் தேவனுடைய இருதயமும் ஒன்றாகுது. இதுதான் நத்திங் பட் திங். நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, சண்டே ஒரு சர்வீஸ் போயிட்டு வந்துட்டா முடிஞ்சு போச்சு, சாரி, அதுவும் வேணும். அடுத்தது ஃபேமிலி ப்ரேயர், குடும்ப ஜெபம், இதுவும் முக்கியம். When you go into the presence of the Lord God, தேவ சமூகத்தில் நாம் போகும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிக்க வேண்டும். அவர் எப்படி இருக்கிறாரோ, He is holy, so he expects us to be holy. ஒரு வேளைக்கு இது ஒரு கற்பனையானது, தேவனும் நம்மளை மாதிரி இறங்கி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? தேவன் இறங்கி வந்தார், இயேசு இயேசுவின் ரூபத்தில் இறங்கி வந்தார். ஆனாலும் அவரிடத்துல ஒரு பாவமும் காணப்படலை காணப்படலை. அவர்கிட்ட பா அவர் ஆக்சுவலாக நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஜோ ஜோசபஸ்லேருந்து படித்து சொல்லியிருக்கேன், அவர் கண்களை பார்க்க முடியலன்னு. அவ்வளோ powerful. When he looks into a person, into a person, he looks very deep inside out. அப்படியே எக்ஸ்ரே மாதிரி, ஸ்கேனிங் மெஷின் மாதிரி பார்த்துருப்பாரு. We can't cheat him. அதை நல்லா ஓப்பனாக சொல்லிடுறேன், we can't cheat him. உள்ளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு, ஆயிரம் காரியங்களை ஒளிச்சு வச்சுக்கிட்டு, ஆயிரம் பாவங்களை ஒளிச்சு வச்சுக்கிட்டு தேவன் சமூகத்தில் போய் உக்காந்துட்டு நம்ம பொய் சொல்லிட்டு இருக்க முடியாது. இதுதான் சொல்ல வரேன். ஏனென்றால் நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே அவர் உங்களை பார்க்கிறார். நீங்களும் அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். எ- எத்தனை பேருக்கு இது புரியுதுன்னு புரியும் புரியுதுன்னு தெரியல எனக்கு. அப்போ we have to know about God's character.
நாலேஜ், அறிவு. அறிவு புஸ்தகம் வழியாக வராது. இங்கே கர்த்தர், நான் புக் ஆஃப் ஏனோக்கை படிச்சுட்டு இருந்தேன். கர்த்தர் ஏனோக்கோடயே பேசிகிட்டு இருந்தாராம். ஆபிரகாமோட பேசினார், ஈசா கூட பேசினார், யாக்கோபோட பேசினார். ஏனோக்கோட பேசி பேசி அவனே போயிட்டான். A person who never died. பேச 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 சாவுக்குரிய தன்மைகள் நம்மை விட்டு போயிடும். ஏனென்றால் அவர் சாவாமையிலேருந்து வர்றாரு. இன்னைக்கு நாம் தேவாலயத்துக்கு வரும்போது இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். ஏனென்றால் thank God pastor Naren கொஞ்சம் அர்லியாக வந்து ஒரு எட்டரை ம எட்டரை மணி போல் வந்து முழங்கால் போட்டாச்சு. நம்ம நான் என்ன கேட்போம், நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டத்தில் வரேன் தெரியுமா. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஆனென்றால் உனக்கு பதில் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் முன்னால் வாங்கணும். He started crying before God. God wants this. This is what I wanted you guys to do. When you do this, what happens is God opens, say somebody is, யார் அது, யார் அது என் சமூகத்தில் கத்திட்டு இருக்கிறது, பதில் கொடு. கேப்ரியல், அது என்ன போய் பாரு, கேப்பாரு. இது தேவாலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தேவா இங்கே ஸ்டார்ட் பண்ணுறது பத்து மணி சர்வீஸ், சாரி எட்டரை மணி, ஒம்போதரை மணிக்கு, சாரி ஒம்போதரை மணி. நல்லது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அவரோடு இணைக்கப்படுவோம். சி, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இதுதான் விஷயம். ரெண்டாவது, pastors should stay example.
When they come do like this, automatically the crowd will follow. ஏ லேட்டாக போயிட்டு வந்தான் அப்படின்ற இது என்ன வரும். லேட்டாக போகிறது ஒண்டி இல்லை. அகெயின் நீங்கள் வரத்துக்கு முன்னால் அவர் வந்திருப்பார். யார் வந்திருப்பார்? தேவன் வந்திருப்பார். அவர் வந்து இங்கே பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வெசனமாக போயிடக்கூடாது. இதில் தான் தேவாலயத்துக்கு வரும்போது நடை காத்துக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், தேவாலயத்துக்கு போகும்போது இப்படி நடக்கிறது, தேவாலயத்தில் எப்படி நடக்கிறது, பாதி சர்வீஸில் நடக்கிறது. நீங்கள் ஆஃபீஸில் போகிறீங்க, அங்கே சும்மா நடந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? என்னது வார்னிங் இல்லை, வீட்டுக்கு போடணும். இப்போ இருக்கிற சமயத்தில் அங்கே மரியாதை கொடுக்குற நாம் இங்கே ஏன் தேவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறோம்? நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இப்படியெல்லாம் பண்ண சாமிக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை தூக்கி வச்சுட்டா இல்லாட்டி ஏதாவது ஒன்று வச்சுட்டா அவர் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவார். No no no, இது வந்து we are just cheating ourselves. அப்படின்னா நம்மளே நாமளே ஏமாற்றி கொள்கிறோம். அண்ட் ரெண்டாவது, கர்த்தர் நமது ஜெபத்தை கேட்கிறார் என்று நம்பி ஏமாறுவோம். அது மாதிரி ஒரு கேவலமான காரியம் எதுவும் கிடையாது. தேவன் நம்மை நம்ம பண்ணுறதெல்லாம் கேட்கிறாரு அப்படின்ட்டு இல்லை, அவர் அவன் சொன்னது போல் ரெண்டு நாள் உங்கள் மூணு நாள் பரிசுத்தப்படுத்திக்கோங்க. இந்த மூணு நாளில் கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படலாகாது. தேவனுக்கு சித்தமானால் நல்ல வார்த்தையை பேசணும். நல்ல வார்த்தைன்னா என்னது? வேத வசனம். அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே கெட்ட வார்த்தை தான். சரி, தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். இங்கே நடையை காத்துக்கொள்ளணுன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் புது சட்டை சர்ச்சுக்கு போகிறேன், புது சட்டையை போட்டு போகிறேன். நல்லது, புதுசாக போட்டு வாங்க, அது உங்கள் உங்கள் இஷ்டத்தை பற்றி. ஆனால் புது சட்டையை போட்டு வந்துட்டு அடுத்தவன் என்னை பார்க்கணுன்றதுக்காக போட்டேன்னு சொல்லாதீங்க, ஏமாத்துகிறீங்க. ஏனென்றால் கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
சரி, அப்புறம்
மூடர் பலியிடுவது போல
பார்த்தீங்களா, இப்படி செய்யும் போது என்னாச்சுன்னா, மூடர் பலியிடுவது போல. ஆ
பலியிடுவதை பார்க்கிலும்.
பலியிடுவதை பார்க்கிலும், அதாவது நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா, இவ்வளோ நாள் ப இது மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா அது மூடர் பலியிடுறதுன்னு அர்த்தம். அப்போ நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டு கதறிக்கிட்டு அழுதுட்டு புலம்பிக்கிட்டு என்ன நினை யா யாரை ஏமாற்ற பார்க்குறோம், யாரை பிரியப்படுத்த பார்க்குறோம்? யாக்கோபை பார்த்து கர்த்தர் கேட்டார், உன் பேர் என்னன்னு கேட்டார். யாக்கோபுன்னு உண்மையை சொன்னான். அப்படின்னா நான் ஃப்ராடுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்லுங்க அவர்கிட்ட, கர்த்தாவே நான் எவ்வளோ நீதிமானாய் உமக்கு முன்பாக நடந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவர் உங்களை பற்றி நல்லா தெரியும். When you pray, don't pray with the self. தற்புகழ்ச்சி வச்சு ஜெபம் பண்ணாதீங்க, வேஸ்ட்டு. ஏனென்றால் நம்மை பார்க்கிறவர் நம்மை பற்றி ஹெட் டு டோ தெரியும், நம்ம முடி கூட தெரியும், அவருக்கு எத்தனை முடி இருக்குதுன்னு கூட தெரியும். அதனால அவர்கிட்ட நிற்கும் போது பயபக்தியாக நில்லுங்க. அவர் உங்களை நேசிக்கிறார், இது உண்மை. அவர் நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்குறாரு, உண்மை. அதனால a person is lenient, long suffering, நீடிய பொறுமை அப்படின்றதுக்காக அது is full of grace. அதனால நம்ம we can't cheat. அதில் ஒரு இது படித்தேன், இந்த சில ஏஞ்சல்ஸை பண்ணி தப்பு தவறு பண்ண ஏஞ்சல்ஸ் என்ன பண்ணாராம், என்ன பண்ணுவாங்களாம், இந்த புக் ஆஃப் ஈனோக்கில் படித்தேன். It's not in the Bible, but lot of things which is the Bible it's there. ஏசாயாவில் இருக்கிற காரியங்கள் நிறைய இது, அது ஏசாயா பிறக்கிறதுக்கு முன்னாலே அது அதில் புக் ஆஃப் ஈனாக் இருக்குது. ஈனாக்குன்றது ஆபிரகாம் முன்னால் மோசே எழுதி வச்ச காரியங்கள், நிறைய காரியங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற காரியங்கள். அவர் என்ன பண்ணுவாராம், பிடிச்சி இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் சேட்டனை அவர்கிட்ட இயேசுக்கிட்ட கொடுத்துருக்கறனால என்ன பண்ணுவாங்களாம், போடுவாங்களாம். போட்டு இந்த பிசாசோட வாயில் நல்லா என்ன பண்ணுவாங்களாம், கல் இல்லை கல் கல் கல்லை போட்டு அடைச்சி கையில் கட்டி கையை காலை கட்டி உள்ளே கொண்டு போய் நெருப்பில் போட்டுருவாங்க. பல்லை கடிச்சிக்கிட்டே இருப்பான், இது கல்லை கடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம், பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். நம்மளுக்கு அதுதான், நம்ம போடு போடான்னு சொல்ல, நம்ம ஒருத்தர் மனுஷனுக்கு ஒருத்தனுக்கு தான் மன்னிப்பு.
தன்னைத்தானே அவர் தியாகமாக வைத்தார், வேறு யாருக்கும் வைக்கல. ஏஞ்சல்ஸ் தப்பு பண்ணும்போது நீ அதிக மேன்மையுள்ள இடத்துல இருந்துட்டு நீ தவறு செய்தனால உனக்கு மன்னிப்பு கிடையாது. அதுதான் அது பிசாசுங்களாக சுற்றிட்டு இருக்குது. நம்ம நினச்சிட்டோம் செத்தவங்கெல்லாம் பிசாசாக சுற்றிட்டு இருக்காங்க. இல்லை, அது வேற. ஆவி தன்னை தந்த தேவனத்தில் போயிடுது. இங்கே பிசாசாக சுற்றிட்டு இருக்குது வேற விஷயம்.